குருவே சரணம். உனை போற்ற உறுதியும் உண்டோ அல்லேல் திருவடி பற்ற உறுதி அமர்க்குமோ? பிள்ளையின் உள்ளம் வேண்டுவ அவையும் நடவாமோ? நாதன் நாமம் நம்மை பிள்ளையாயிருந்திட வைத்து பழக்குமே. மாதவம் செய்யினும் மறுமையில் மலர் ஊற்றுக்கான் பிரதவம் வேண்டுமென்றால் பின்பும் கர்மமே. கருத்தும் இல்லையில் எங்ஙனம் கனி இருக்கும் கண்டேன் காயத்துடன் கதவடைந்து கழிபொருளாகுமோ? சினந்தரிய தேர்வனத்தை ஊக்கும் நிலம்தான் சிந்தையணைந்து பிறக்கும் மெருவதும் மேத பனையாம். ஒரு வித்து ஒப்பவன் இனி காண இருவிழியில் கத காலத்து நிஜமாகும் காப்பவன் துணையாயிருக்க. ஏளனம் மோர்போர் சீலத்துவம் வேண்டுமானால் சினைசரிய சேனையை துவர்த்தும் மாய மருத்துவத்தின் சூழல் இனிதாயிருப்ப மூழும் உலகம் யுகத்தின் பிடி என ஐயன் திருவடி பற்றி உய்யவே. குருவே சரணம். குருவடி சரணம். குரு திருவடி போற்றி.